ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்பொழுது அப்பன் முருகனருளால் வேதத்தில் வஸ்திரத்தை குறித்து மிகவும் விசேஷமான மகத்துவ உண்மைகள் மறைந்துள்ளன. அதை இப்பொழுது நாம் இப்பொழுது பார்க்கலாம். கரையில்லாத வஸ்திரத்தை அணியக்கூடாது. கரையுள்ள வஸ்திரத்தை மட்டுமே நாம் அணிய வேண்டும். ஸ்நானம் செய்து முடிந்தவுடன் நாம் கட்டியிருக்கும் வஸ்திரத்தை கீழே போட்ட பிறகு அதை கால்களால் எடுக்கவோ மிதிக்கவோ கூடாது. ஏனென்றால் தேவதைகள் அனைவரும் வஸ்திரத்தில் குடியிருப்பார்கள் என்று வேத சாஸ்திரம். வேதத்தில் வஸ்திரத்தை செய்யும் முறை, வஸ்திரத்தில் தேவதைகள் எப்படி குடி புகுவார்கள் என்பதை பற்றி குறிப்பிட்டுள்ளது. அதனால்தான் வஸ்திரம் மிகவும் மகத்தானது என்று கூறப்படுகிறது. கரையுள்ள வஸ்திரத்தை யாருக்கேனும் அளித்தால் அவர்கள் பல தலைமுறைகள் நீடோடி வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதற்கு சமம். அதேபோல் யார் கொடுத்தாரோ அவரும் பல தலைமுறைகள் நீடோடி வாழ வேண்டும் என்று சங்கல்பமாகும். இதனால்தான் வஸ்திரத்தை தரும்பொழுது கரையில்லாத வஸ்திரத்தை தரமாட்டார்கள், கரையுள்ளதையே தருவார்கள். சர்வம் சிவமயம் ஜெகத். நெசவு துணி செய்யும் நெசவு கலையின் மூலமாக, நெசவாளிகள் மூலமாக நாம் பல தத்துவ விஷயங்களை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆணிலும் பெண்ணுண்டு, பெண்ணிலும் ஆண்மையுண்டு. முன்பே அதனை கூறியுள்ளது. அறிவியல் அல்ல, முன்பே ஆன்மீகமும் கூறிவிட்டது. அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் அதுதான் நமக்கு உணர்த்துகிறது. வேட்டியோ புடவையோ அவை இரண்டுமே குறுக்கு நெடுக்கில் குட்டையான குறு இழையும் உண்டு, நீண்ட நெடுக்கிழையும் உண்டு. இதனை நேரிழை என்பர். நேரிழை என்றால் பெண் என்று பொருள். நேசமும் வைத்தனோ நேரிழை நேசிய சிச்சி இவையும் சிலவோ விளையாடி என்று மாணிக்கவாசகர் திருவெம்பாவில் பாடியிருப்பார். ஆடையில் ஓடும் நீண்ட நூலிழை பெண், அதில் குறுக்கே ஓடும் குட்டை நூலிழை ஆண். உலகில உலகளவில் வாழ்வில் பெண்களே அதிக பங்கு வகிப்பார்கள் என்பது இதை காட்டுகிறது. அதனால்தான் இல்லற வாழ்வில் அனைத்து செயல்களிலும் பெண்ணுக்கே முன்னுரிமை தருகிறார்கள். அப்படியானால் ஆணையும் பெண்ணையும் சேர்த்து நெசவு செய்வதுதான் இல்லற வாழ்க்கையா என்று நாம் கேட்கலாம். ஆமாம், அதுதான் உண்மை. அதை கூறுவதே இந்த வேஷ்டி, புடவை முதலான ஆடைகள். அதனால்தான் விழாக்காலங்களிலும் ஒருவருக்கொருவர் வேட்டி வைத்து தருகிறார்கள், புடவை வைத்து தருகிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு ரவிக்கை பிட்டாவது வைத்து தருவார்கள். நமது இந்தி கலாச்சாரங்களில் அன்னதானம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நமது பித்ருக்கள் சாபம் நீங்கவும் நமது கர்மா பலன்களிலிருந்து விடுபடவும் வஸ்திர தானம் மிகவும் முக்கியமாக முக்கியமானதென்று வேத சாஸ்திரங்களில் கூறப்படுகின்றது. அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.